வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐம்பது வயது மேற்பட்டவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கிறது. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். சென்னை லோக்கல் ட்ரெயினில் நீங்கள் ஒர்க்குக்காக போகிறீங்களா? இனி கவலையே வேண்டாம், வீட்டில் இருந்தபடியே டிக்கெட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி மகிழ்ச்சி தகவல் கொடுத்துருக்குறாங்க. இதற்காகவே ரயில்வே நிலையத்தில் வரிசையில் நிற்க வேண்டிய ஒரு அவசியமும் கிடையாது அப்படின்ற மாதிரியும் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க மக்களே. சென்னையில் இந்த ஒரு வசதியை ஏற்படுத்துவதற்காக புதிதாக இந்த யூடிஎஸ் செயலி மூலயமாக ஆன்லைன் மூலயமாக முன்பதிவை ரயில்வே அறிமுகப்படுத்தியுள்ளதுனால புறநகர் ரயிலுக்கான டிக்கெட்களை வாங்க பயணிகள் நீண்ட ரயில் வரிசையில் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பயணிகள் இப்போது பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டுக்கள் மற்றும் புறநகர் மற்றும் முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகளுக்கான டிக்கெட்களை தங்களுடைய வீட்டிலிருந்தே மற்றும் ஸ்டேஷனுக்கு வெளியிலிருந்தே வாங்கலாம். இந்த டிக்கெட் முன்பதிவு செய்ய இரண்டு மணி நேரத்திற்குள் உங்களுடைய நிலையத்தை அடைந்து அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி புக் பண்ணுறது அப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதற்கு முதல்ல யூடிஎஸ் செயலியை டவுன்லோட் செய்ய வேண்டும். அதில் உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து லாகின் செய்ய வேண்டும். அதை லாகின் செய்த பின் அதிலிருந்து நீங்கள் எங்கிருந்து எங்கே செல்ல வேண்டும் என்பது குறிப்பிட வேண்டும். அதெல்லாம் கரெக்டாக ஃபார்மாலிட்டியை போட்டு முடிச்சிட்ட பிறகு அதன் கட்டமாக கட்டணம் வந்து உங்களுக்கு காட்டப்படும். அதை யூபிஐ வழியாக அல்லது ஆன்லைன் பேங்கிங் மூலியமாக அல்லது மற்ற சேவைகள் அங்கே கொடுத்துருப்பாங்க, அதன் மூலியமாக உங்களால் பணத்தை வந்து கட்டிக்க முடியும் மக்களே, அந்த தொகையை கட்டிக்க முடியும். அதன் பின் டிக்கெட் கியூஆர் கோடு மூலியமாக காட்டப்படும். அதில் செல்லும் இடம், எங்கிருந்து செல்கிறீர்கள், என்ன விவரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கியூஆர் கோடில் அனைத்து விவரமும் இருக்கும். அதில் ரயில்வே நிலையத்தில் உங்களை டிடி கேட்கும் பட்சத்தில் இதை காட்டி பயணம் செய்யலாம். அதனால் பயப்பட வேண்டிய ஒரு அவசியமே இல்லை. அதாவது இதை ஒரு டிக்கெட்டாக நீங்கள் காமிச்சிக்கலாம் மக்களே. ரயில் புக்கிங் பற்றிய முக்கியமான ஒரு தகவல். இந்த ரயிலில் பொதுவாக பல்வேறு இருக்கைகள் முன்பதிவில் கிடைக்கலாம். அதாவது upper middle, lower, side upper, side lower, இதில் வந்து ஒருவருக்கு ஒவ்வொரு மாதிரியான இருக்கைகள் வந்து கிடைக்கும் மக்களே. உங்களுடைய வயதிற்கு ஏற்ப உங்களுடைய இருக்கைகள் உங்களுக்கு ரயில்வே மூலியமாக ஒதுக்கப்படும். அதனால் நீங்கள் பார்த்து பண்ணிக்கங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.